விநாயகர் சதுர்த்தி விழா முன்னிட்டு சென்னை அமைந்தகரை சாகித் தெருவில் அமைந்துள்ள புஷ்ப விநாயகர் ஆலயத்தில் பூஜைகள் மற்றும் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழா முன்னிட்டு சென்னை அமைந்தகரை சாகிப் தெருவில் அமைந்துள்ள புஷ்ப விநாயகர் ஆலயத்தில் 27 8 2025 அன்று காலை 5 மணிக்கு சந்தன காப்பு தரிசனம் நடைபெற்றது. 28 8 2025 அன்று காலை 10 மணி அளவில் சிறப்பு அபிஷேகம், வெள்ளி காப்பு தரிசனம் நடைபெற்றது. மதியம் 12 மணிக்கு சமபந்தி போஜனம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன், விழாக்குழுவின் தலைவர் சுதாகர் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு புஷ்ப விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பொதுமக்கள் தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து 29 8 2025 மாலை சிறப்பு பூஜைகள் மற்றும் பொதுமக்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புஷ்ப விநாயகரை அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த மாபெரும் விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் எம்பெருமான் புஷ்ப விநாயகர் அனைத்து நன்மைகளும் செய்வார். அது மட்டுமல்ல, இந்த நாளில் அனைவரும் ஜாதி, மதம், மொழி, இனம் வேறுபாடின்றி ஒற்றுமையுடன் நாம் அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகளாக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் அருளாசி தருவார் என தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் விழாக்குழுவின் தலைவர் சுதாகர், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் கோயில் குருக்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.